விஷயத்தை பண்ணி தொலைச்சிருக்க.
அன்பு தமிழ் கவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும்
அமைதியா இரு. தான் இதை உன்கிட்ட சொல்ல வேணாம்னு பார்த்தேன். என்ற பொண்ணு இல்லைன்னு நீயே காட்டி
இனிய காலை வணக்கம்.
உன் மூஞ்சில இருக்கிற பயம் சிரிச்சுக்கிட்டே எப்படி சாதாரணமா பேசுற?
சொல்லி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.
கொஞ்சம் பிசுறு தட்டினா கூட உன் ரெண்டு பிள்ளையும் அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது.
இந்த ஞாயிற்று பொழுதிலே உங்களின் சிந்தையிலே விருந்தாக இன்று படைக்க இருக்கின்ற படைப்பின் பெயர்
குடிக்க என்ன பண்ணாலும்
தந்தையை விஞ்சிய தனையன் சிறுகதை. ஆம், தந்தையை விஞ்சிய தனையன் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த சிறுகதையை கேட்டு தாங்கள் வழக்கப்படி தமிழ் கவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, உங்க கையால அந்த தீர்த்தத்தை பொண்ணுகிட்ட எடுத்துட்டு வந்து கொடுங்க.
தந்தையை விஞ்சிய தனையன். கங்கை கொண்ட சோழபுரம் ஒளிவிளக்கில் பிரகாசித்தது. ஆதித்த பராந்தகச் சோழன் வழிவந்தவன் ராஜராஜ சோழனின் அருமைந்தன் வாரிசான சோழப் பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் தலைநகர் கங்கை கொண்ட சோழபுரம் வருகிறான். அரண்மனையிலிருந்து வழிநெடுகிலும் வரவேற்பு தோரணங்கள், வான வேடிக்கைகள், ஒயிலாட்டங்கள், மயிலாட்டம் அமர்க்களமாக நடக்கின்றது. மக்கள் மனம் கவர்ந்த மாமன்னன் கங்கை கொண்டான் வாழ்க வாழ்க என்ற புலவர் பெருமக்கள் வாழ்த்து பாடினர். பொதுமக்கள் மகிழ்ந்து கொண்டாடினர். இரண்டு நாட்களுக்கு முன்னரே பட்டத்து ராணி ஆடை அணிகலன் அலங்காரங்களோடு உற்சாகமாக வலம் வந்தாள். தங்கை குந்தவி தேவி பட்டத்து ராணியுடன் சோழபுரம் கோவிலை சுற்றி வலம் வருகின்றாள். ராஜராஜ சோழன் மறைவுக்கு பிறகு ராஜேந்திர சோழன் பதவியேற்றான். அகண்டு பரந்த சோழ சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தினான். தந்தையைப் போல் தரணியாண்டான். மக்கள் மனங்களை வென்றான். நல்லாட்சி நடத்துகின்றான். மந்திரி பழுவேட்டராயர், சேனாதிபதி விஜயேந்திர சோழன், புலவர்கள், புரவலர்கள், பாணர்கள், படை வீரர்கள் மகிழ்வோடு துணிவோடு சூழ்ந்து நிற்க மாமன்னன் ஆட்சியிலே துணை நிற்கிறார்கள். ராஜேந்திர சோழனுக்கு ஒரு கனவு இருந்தது. தந்தை கடல் கடந்து சோழ சாம்ராஜ்யத்தை கடலோடி திரை கடந்து கொடியேற்றினான். தந்தைக்கு ஏற்ற மகனாக ராஜேந்திர சோழன் தந்தையின் பாதையில் பாசறையில் படைக்கருவிகளை குவித்தான். சோழ அரசை விரிவாக்கினான். இலங்கை கடாரம் கடந்தும் புகழ்கொடி ஏற்றினான். ஆயினும் அவனுக்கு இன்னொரு கனவும் இருந்தது.
தந்தை ராஜராஜ சோழன் தஞ்சை மாநகரிலே காவிரி கரையினிலே பெரிய கோவிலை எழுப்பினான். உலகமே வியக்கும் வகையில் பிரம்மாண்டமான கோபுரம் எழுப்பினான். சிவலிங்க வடிவத்திலே மிகப்பெரியது, ஒரே கல்லிலானது. நந்தியோ ஆகச்சிறந்த சிற்பிகளைக் கொண்டு மிகப்பெரிய வடிவில் எழுந்தது. தேவாரம் ஓலைச்சுவடிகளை ஒன்று சேர்த்து நம்பியாண்டார் நம்பி வாயிலாக தேவாரம் என்ற பக்தி பணுவலை உலகிற்கு அர்ப்பணித்தான் ராஜராஜ சோழன். மகன் ராஜேந்திர சோழன் தஞ்சையை விஞ்சிய திறனாளன், தந்தையை விஞ்சிய திறனாளன். தஞ்சாவூர் பெரிய கோயிலைப் போலவே தான் ஆளும் தலைநகரமாம் சோழபுரத்திலே ஒரு பிரம்மாண்டமான சிவாலயத்தை எழுப்பியுள்ளான். வடக்கே சென்று கங்கை நதிக்கரையிலிருந்து நீரெடுத்து அதனை இமயமலை பகுதியில் ஆளும் மன்னவர்களை படையெடுத்து வென்று கங்கை நீர் குடத்தை கற்குவியல்களை அவர்களையே சுமக்க வைத்து கங்கை கொண்ட சோழபுரம் வரை கொண்டு வந்தான். அதனாலே அவன் கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயர் பெற்றான். அந்த சிவா ஆலயத்தின் குடமுழக்கு விழா இதோ நாளை விடியற்காலை நடக்கப் போகிறது. சாஸ்திரங்கள், திருமறைகள், தேவாரங்கள் ஒலித்து கொண்டிருக்கின்றன. யாகசாலைகள் மறையவர்கள் மறையவர்கள் வேதம் போத யாகங்கள் வளர்க்கிறார்கள். சிவாச்சாரியார்கள் தேவார பதிகங்களை பாடுகிறார்கள். மந்திரி பழுவேட்டரையர் மன்னன் ராஜேந்திரனோடு பேசிக் கொண்டிருந்தார். மந்திரிகள் சூழ கங்கை கொண்ட சோழபுரம் சிவாலயத்தில் நின்றபடி குடமுழுக்கு வேலைகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்தான் மன்னவன். மந்திரி பழுவேட்டரையார் கிழவர். அவர் தந்தை ராஜராஜன் காலத்தவர். அவர் பணிவோடு ராஜேந்திர சோழனை பார்த்து, மன்னவரே, ஒரு ஐயம். இந்த திருக்கோயில் இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்திலே எழுப்பியிருக்கிறீர்கள். திருக்கோயிலோ அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலைப் போலவே இருக்கிறது. ஆனால் என்றார். என்ன ஆனால் என்று இழுக்கிறீர்களே என்றான் ராஜேந்திரன். மன்னவா, இக்கோயில் தஞ்சை கோயிலைப் போலத்தான் இருக்கிறது. ஆயினும் கோபுரம், மூர்த்தி, லிங்கம், நந்தி ஆகியவை அளவில் சிறியதாக அமைத்தது ஏன்? மந்திரியாரே, உங்கள் கேள்விக்கு இதோ என் பதில். நான் இன்று சோழ பேரரசன். படையிலே, செல்வத்திலே, பரப்பளவிலே மிகப்பெரியவன். ஆயினும் என் தந்தை ராஜராஜ ராஜராஜனுக்கு முன் மிகச்சிறியவன். எனது வீரம், ஞானம், ஆளும் திறன் யாவும் என் தந்தை தந்தது கொடை. என்னத்தான் நான் செல்வாக்கு பெற்றிருந்தாலும் நான் அவருக்கு மகன். அவர் பெரியவர், நான் சிறியவன். மகன் தந்தைக்கு முன் வளர்ந்தாலும் என்றுமே மகன் மகன்தான். தந்தைக்கு விஞ்சியவன் மகன் என்றாலும் அடக்கமே அவனுக்கு பெருமை தரும்.
நான் என் தந்தையின் பெயருக்கும் புகழுக்கும் தொண்டிற்கும் முன் என்றென்றும் சிறியவன் என்பதாலே நான் கட்டியுள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலும் கோபுரமும் சிவலிங்கமும் நந்தியும் சிறிய வடிவிலே அமைக்க ஆணையிட்டேன். அதுவே இங்கு நீங்கள் காணும் காட்சி என்றான் சோழ மன்னன். பேரரசர் ராஜேந்திர சோழன் பெருமிதத்தோடு மந்திரி பழுவேட்டரையர் மாமன்னனை பார்த்து வணங்கி நின்றார். வாழ்க சோழ பேரரசன், வாழ்க மாமன்னர் கங்கை கொண்ட சோழன் ராஜேந்திர சோழன் என்று உரக்கக் கூறினார். அனைவரும் வாழ்த்தினார்கள். தந்தையை விஞ்சிய தனையன் ராஜேந்திர சோழன் புகழ் வாழ்க. நன்றி. வணங்கி விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். நன்றி, வணக்கம்.